நமது ஈடு இணையற்ற தலைவர் பிரபாகரன் அவர்களை நமக்கு தந்த அவர் தந்தை ஐயா வேலுப்பிள்ளை அவர்களை நாம் இழந்து விட்டோம். புலியை பெற்ற புலியை பறிகொடுத்து நிற்கிறோம். ஐயா அவர்கள் அமைதியே வடிவானவர். எரிமலையை தந்தாலும் எரிமலையை தந்த உலகம் அமைதியாகவே இருக்கிறதே. அதே போலத்தான் பிரபாகரனை பெற்றாலும் ஐயா வேலுப்பிள்ளை அவர்கள் அமைதியின் வடிவாகவே இருந்தார். அந்த நல்லவரை நாம் இழந்து நிற்கிறோம். ஐயா வேலுப்பிள்ளை அவர்கள் இறந்தார் என்று சொல்கிறார்கள். இல்லை, அவர் சாகடிக்கப்பட்டார். கொடிய சிங்கள இனவெறியர் படை முகாமான பனாகொடை முகாம் அந்த நல்லவரை கொன்று முடித்து விட்டது. உலகில் தன் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று தலைமுறைகளை ஒரே காலத்தில் போர்க்களத்தில் உலாவரவிட்ட ஒரே விடுதலை போர் தலைவனாக பிரபாகரன் உயர்ந்து நிற்கிறார். இன்றும் தலைவர் பிரபாகரன் விடுதலை போர்க்களத்தில் நிற்கிறார். முள்ளி வாய்க்காலில் அவர் தன் பிள்ளையை விடுதலைக்கு விலையாக தந்தார். இன்று தன் தந்தையை சிங்கள சிறைச்சாலையில் உயிர் கொடையாளராக்கி இணையற்ற வரலாறு படைக்கிறார் நமது தலைவர். வீரம் மிக்க தன் பிள்ளையின் விடுதலை போரில் விடுதலை புலி இல்லாத ஒரு தந்தை தன்னையும் கொடை தந்து வீர வரலாற்றில் தடம் பதிப்பதை பார்க்கிறோம். லெனின், மாசேதுங், சேகுவேரா ஆகியோரை பெற்ற இவர்களின் தந்தையர்கள் எவரும் சந்திக்காத இணையற்ற வரலாற்று சாவினை சந்தித்து தமிழீழத்துக்கே பெருமை சேர்த்தவராக ஐயா வேலுப்பிள்ளை அவர்கள் திகழ்கிறார். தமிழீழ மண்ணின் சார்பில், தமிழர்களின் இன்னொரு தாயகமான தமிழ்நாட்டின் சார்பில், உலகத் தமிழர்கள் சார்பில் ஐயா வேலுப்பிள்ளை அவர்களை வணங்குவோம், வணங்குவோம்.